வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z JOBSல தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் நீங்கள் 1 இயர் ஒர்க் பண்ணிங்கன்னா ஆஃப்டர் வந்து ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வேலைவாய்ப்பு நல்ல ஒரு ஹை சேலரி கொடுக்க போகிறாங்க. அதனால் வேலைவாய்ப்பு முழுமையாக தெரியும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக முயற்சி செய்யலாம். இன்டர்வியூ வந்து காலையில் 8:30 நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரோல் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனிங்கில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. முக்கியமான இதில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தில் நீங்கள் 1 இயர் ஒர்க் பண்ணிங்கன்னா ஆஃப்டர் வந்து ஆன் ரோலாக இவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மந்த்து ட்ரைனிங் சேலரி பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க, 13,500 ப்ளஸ் ஓடி டிபிடி சேர்த்து 15,000 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு மந்த்து மட்டும். செகண்ட் மந்த்தோடைய சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 15,000 சம்பளம் ப்ளஸ் ஓடி 5,000 ரூபா, டோட்டலாக உங்களுக்கு ஓவராலாக 20,000 வரைக்கும் நீங்கள் செகண்ட் மந்த்து சேலரிலேருந்து வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. உங்களுடைய resume, Aadhaar card, bank passbook, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட், இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. எல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு ஓகேயாக இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் உங்கள்கிட்ட இருந்தால் வாங்க மாட்டாங்க. வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலையை தேடி இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.